അല്ല, എനിക്ക്
ഉം.
വൃത്തിയാക്കണ്ടേ ഒന്ന് മേലക്കൊന്ന്?
എന്തിന്?
നിനക്ക് താഴെ.
താൻ Married അല്ലേ?
Can respect.
தமிழ் மற்றும் மலையாள படங்கள்ல தொடர்ச்சியா நடித்து வருபவர் தான் நடிகர் அஜ்மல் அமீர். மிஷ்கின் இயக்கிய அஞ்சாதே, விஜயின் தி கோட், கோ உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. சமீபத்துல இவர் நடித்த அக்யூஸ்ட் படம் வெளியாகி இருந்துச்சு. அஜ்மல் அமீர் இப்போ பெண் ஒருவருடன் தகாத முறையில பேசின ஆடியோ ஒன்னு சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு வருது.
തനിക്ക് ഇതൊക്കെ എന്തിനാ അറിയുന്നേ?
അല്ല ചോയ്,
നമുക്ക് കുറച്ചാണല്ലോ സമയം സ്പെൻഡ് ചെയ്യാനായിട്ട്. ഞാനൊരു സിക്സ് തേർട്ടി സെവൻ ഒക്കെ ആകുമ്പോൾ വരാം. തനിക്ക് രാവിലെ പോയാലും മതിയല്ലോ, അല്ലേ?
അപ്പൊ ഞാൻ എവിടെ നിൽക്കും?
I will arrange a place to stay.
ആ.
ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகளுக்கு தந்தையான அஜ்மல் இன்ஸ்டாகிராம்ல பல்வேறு பெண்களுடன் தகாத முறையில பேசுனது தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்டுகள் இப்போ வலம் வந்துட்டு இருக்கு. அதுல அஜ்மலின் குரலை போல ஒருவர் பெண்களுடன் உரையாடல்ல ஈடுபடுறாரு. அதுல அவரு அந்த பெண்ணின் தனிப்பட்ட வாழ்க்கை, உறவு நிலை மற்றும் உடல் விருப்பங்கள் போன்ற தனிப்பட்ட கேள்விகளை கேட்கிறாரு. அதே நேரத்துல துன்புறுத்துவதாக உணர வைக்கும் கருத்துக்களை சொல்றாரு. மறுபக்கத்தில் இருந்து வெளிப்படையான அசௌகரியம் இருந்த போதிலும் அவர் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசியிருக்காரு. ஆனா இந்த ஆடியோ மற்றும் ஸ்கிரீன்ஷாட்டுகளின் உண்மைத்தன்மை முழுவதுமா விசாரிக்கப்பட்ட பிறகுதான் அது உண்மையாகவே அஜ்மலுடையதா அப்படின்றது தெரிய வரும். மறுபுறம் போலியாக குற்றம் சுமத்தும் நோக்கத்துல உருவாக்கப்பட்டு திட்டமிட்டு பரப்பப்படவும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.